வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இசை பிரம்மம் ilaiyaraja. இசை பிரம்மம் ilaiyaraja. ஏன் பிரம்மம்னு சொல்றதுக்கு பின்னாடி விளக்கம் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு அவரை பேசும்போது அது கவிஞரா இருக்கட்டும் அடுத்தவங்களா இருக்கட்டும், இசைக்காகவே தன்னை அர்ப்பணித்தவர். கண்ணதாசன் எப்படி பாட்டுக்கோ அதே மாதிரி இசைஞானி ilaiyaraja. இசைஞானின்னு பட்டெல்லாம் கொடுக்கணும் தேவை. அந்த பட்டத்தெல்லாம் தாண்ட தாண்ட அறிவு இது பகவான் கொடுத்தது. சின்ன வயசுல அவரை பார்த்திருப்பீங்க. ராமசாமி சின்னத்தாய்க்கு பிறந்தவர். ராசையா தான் ஒரு இயற்பெயர். கிழிஞ்ச டவுசரை பாட்டுட்டு நான் பார்த்து அந்த கண் கலங்கியிருக்கேன். மேட்டூர் டேம்ல வேலை செஞ்சுட்டு இருப்பார் ilaiyaraja. தமிழகத்துக்கு கிடைத்த ஒரு மாபெரும் அதிசய பொக்கிஷம். பொக்கிஷம் தான் அதை சொல்லணும். அதை ஒரு பொக்கிஷம் தான் சொல்ல முடியும் ilaiyaraja. அது யார் குறை சொன்னாலும், ஏன்னா அந்த பாட்டை கேட்டு நாங்களாம் வளர்ந்துருக்கோம் சின்ன வயசுல இருந்தே. அப்படி ஒரு மெட்டு போட முடியுமா, அப்படி ஒரு பாட்டு போட முடியுமா, அப்படி ஒரு மியூசிக் பண்ண முடியுமா தெரியலையே. யார் என்ன கேட்டாலும் சரி, சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி உடனே பாட்டு. இன்னைக்கெல்லாம் 10 நாள் 5 நாள், ஒரே நாளைக்கு 15 படம், 5 படம், 4 படம் மியூசிக் எப்படி வரும்? அது பிரம்மமா இருந்தா மட்டும்தான் வரும். தமிழக மக்களை வாழ வைக்கிறதுக்கு இசையால ட்விட்டர்னு ஒண்ணு வந்ததே ilaiyaraja. ட்விட்டர் சலக் சலக் சலக்குன்னு சத்தம் கேட்கும். எதுக்கு நான் சொல்றேன்னா, பருவமே புதிய பாடல் அப்படின்னு ஒரு பாட்டு. பாட்டுக்கு தொடையில தட்டியே மெட்டு போட்டிருப்பாரு ilaiyaraja. யாரால முடியும்? தொடையில டக் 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 டன் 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 அப்படி. இன்னொரு இடத்துல சொல்லியிருப்பாரு ilaiyaraja, புது ராகம் படைப்பதாலே நானும் இறைவனே. உண்மைதானே? உண்மைதானே? யாரால முடியும்? அதாவது கண்ணதாசனை ஏன் நான் சொல்றேன்னா, நிறைய பட்டுக்கோட்டை, கவிஞர் வாலி எல்லாம் இருந்தாங்க. கண்ணதாசன் என்னன்னா ராமாயணம், பட்டினத்தார், அங்கேருந்து உதாரணம் எடுப்பார் கண்ணதாசன். இவங்களும் எடுத்திருக்காங்க, ஆனா அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுத்திருக்காரு. இயற்கை பிறவி பாருங்க, படிப்பறிவு இல்லாத ilaiyaraja, படிப்பறிவே கிடையாது. 7 கட்ட 8 கட்ட தெரிஞ்சா நாம் படிச்சேம்பர், படிப்பறிவே இல்லை, இறைஞானம். 100 புக்கு 500 புக்கு லைப்ரரியில வாங்கி வச்சுட்டு ஒரு புக்கை படிச்சுட்டு அவ்வளவு புக்கை படிச்சுட்டு போய் சொல்ற வேலையெல்லாம் அவர்கிட்ட கிடையாது. அவர்கிட்ட அந்த வேலையெல்லாம் கிடையாது. இறைஞானம் மட்டும்தான். கண்ணதாசன் ஏன் சொல்றேன்னா, ராமர் விஸ்வாமித்திர கூட்டிட்டு போவார் வதம் பண்றதுக்கு. அது ஒரு பெரிய கதை, அது இப்ப சொல்ல முடியாது. வதம் பண்ற இடத்த மட்டும் பார்க்கலாம். அப்படி வில்லா வச்சு அம்ப தொடுப்பாரு, பறக்குன்னு பறந்துரும் அந்த அம்பு, தாடகையை கொன்றும், குறி பக்கத்துக்குள்ள கிளம்பிடும். அடுத்தது அகலிகைன்னு ஒண்ணு, கால் பட்டோடனே பெண்ணாயிருவா. மண்ணுல கால் வைப்பார் ராமபிரான், மண்ணாயிருவா. மண்ணுல இருந்து கல்ல, அது மண்ணுல இருந்து பெண்ணாயிருவா, சாரி மண்ணுல இருந்து பெண்ணாயிருவா. அப்போ விஸ்வாமித்திரர் சொல்லுவார், கை வண்ணம் அங்கே கண்டேன், கால் வண்ணம் இங்கே கண்டேன். அதே கண்ணதாசன் கொண்டு வந்திருப்பார். கை வண்ணம் அங்கே கண்டேன், கால் வண்ணம் இங்கே. இப்ப புரியுதா கண்ணதாசனுக்கு? இப்ப புரியுதா? அதே மாதிரி பட்டினத்தார் பாட்டு ஒரு கோவை டிவியில 24 ஹவர்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்க கோவை டிவி பாத்தீங்கன்னா தெரியும், கோவை டிவியில 24 ஹவர்ஸும் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு மடமாகி ஒருவருமாகி பிறந்தது முதல் இறந்தது வரைக்கும், பிறந்தது முதல் இறந்தது வரைக்கும் என்னங்கிறத பட்டினத்தார் பாடியிருப்பாரு. அதே பாட்டியை எடுத்து கண்ணதாசன் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. அப்ப கண்ணதாசன் கேட்டாங்க, கடைசி வரை யாரோ, அவர் கடவுள்னு போட்டிருக்காரு, எனக்கு அந்த அளவுக்கு இறைஞானம் என்ன வரல. உண்மையை ஒத்துக்கிறாரு பாருங்க. குழந்தை மாதிரிங்க கண்ணதாசனும் குழந்தை, இளையராஜாவும் குழந்தை மாதிரி. குழந்தை மாதிரி இருக்கணும்னா தெய்வம் கூடயே இருக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. பெரிய பெரிய ஞானிகள்லாம் துக்காராம் அது மாதிரி பெரிய பெரிய ஞானிகள்லாம் அப்படிதான் இருப்பாங்க, குழந்தை மாதிரியே தான் இருப்பாங்க. குழந்தை மாதிரியே இருக்கிறதுக்கு இன்னொரு உதாரணமும் நான் சொல்ல வரேன். பாகவதால் மாரியே தான் இவங்கெல்லாம். இல்லைன்னா அப்படி ஒரு டேலண்ட் எல்லாம் கொண்டு வரவே முடியாது. ஒரே ஒரு நாணயத்தை சுண்டி விடுறாங்க, ஒரு ரூபாய் காயின் அப்படி சுண்டி விடுறா, கீழே விழுந்தா என்ன சத்தம் கேட்கும்னு கேட்கிறா. அந்த மியூசிக்கை அப்படியே போட்டுதான் மேஸ்டர் பட்டவங்க ilaiyaraja. எப்படி விழும், டன் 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 அப்படியே ஆடி ஸ்மூத்தா வந்து சார். இசையால நெஞ்சத்தை பாதிக்க வச்ச ஒரே மனிதர் ilaiyaraja தான் சார். உங்களுக்கே தெரியும், ராமராஜன் படமா இருக்கட்டும், அந்த காலத்துல ராமராஜன் ராஜ்கிரண், ராமராஜன் ராஜ்கிரனுக்கெல்லாம் ilaiyaraja தான். ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுங்களா, குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடி நன்மை. அந்த குரு தான் ilaiyaraja. நான் ரொம்ப உயர்த்தி பேசுறேன்னு நினைக்க வேண்டாம். நீங்க எந்த ஒரு வரியா இருக்கட்டும், இவர் vairamuthuடைய வரிகளை வந்து நம்ம குறை சொல்றதுக்கு நம்ம தயாரா இல்ல. அவரை வந்து கவிஞன், இந்த மாதிரி உச்சபட்ச கவிஞன் ஏத்துக்கிறதுக்கு நம்ம தயாரா இல்ல. ஆனா பூங்கதவே பூங்கதவே தாய் திருவா அப்படி இப்படின்னு நீங்க என்ன எழுதினாலும் அவர் போடல மெட்டு, இது ஒரு மாலை பொழுது வானமகள் நானுகி அப்படி போடணும் இல்ல, மெட்டு போடணும் இல்ல. மெட்டு இல்லாம நீ தனியா படிச்சா எவன் பாப்பா? வா, அதுக்கு இசைஞானி இளையராஜாவே சொன்ன ஒரு உதாரணத்தை சொல்றேன். மேளம் நாதஸ்வரம் தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் நிறைய வாசிப்பாங்க. தமிழ்நாட்டுல ரொம்ப பிரசித்தி பெற்றது மேளம் தான். சாமி புறப்பாடுல இருந்து கீழே வரைக்கும் மேளம்தான். மேல என்ன? மேளமும் நாதஸ்வரமும் சிவன் சொத்து. நான் சொல்ல, ilaiyaraja சொன்னார். மேளமும் நாதஸ்வரமும் சிவன் சொத்து. 3 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட கிராமத்துல அடிக்கும் போது நம்ம கிராமத்துல இருந்து கேட்கும் போது இனிமையா இருக்கும். நம்மள கிராமத்துல பிறந்ததுனால சொல்றோம், இனிமையா இருக்கும். அது 1 2 இல்ல, 10 மூலம் 10 நாயம் வைக்கணும். சாமி புறப்பாடுகளும் அந்த காலத்துல அப்படிதான் வைப்பாங்க. அதனுடைய தனி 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 தன்மையே தனி. ஒரு நாள் ilaiyaraja ஒரு நடைய சொல்லி வாசிக்க சொல்லியிருக்காரு மேலக்காரன். அவனுக்கு அந்த நட வரலீங்க. பாருங்க எவ்வளவு பெரிய இசை பிரம்மம் இது. என்ன மட்டும் தெரியும்? டின்டாக்கு டுன் டுன் டின்டாக்கு டுன் டுன் டின்டாக்கு டுன். சந்தைக்கு வந்த அவன் நடதான் இது. அவன் தான் இப்படி அடிச்சிருக்கான், இவரு வேற சொல்லியிருக்காரு. ஆனா எனக்கு இதுதான் வருது. சரி, அதுக்கே பரவாயில்ல, போட்டாரு மெட்ட. சந்தைக்கு வந்த கிளே ஜால சொல்லி டின்டாக்கு டுன் டுன் டின்டாக்கு டுன். முடியுமாங்க? நீ எப்படி வரியா அப்படி வா. சோகத்தை அப்படியே கொண்டு வந்தது ilaiyaraja சார். அப்படியே அந்த தார்பொறியெல்லாம் யாராலையும் முடியாது. இசையில அழுகும், இசை அழுகும். என் தாயெனும் கோயில காக்க மறந்திட்டப்பா. எவ்வளவு பேருங்க அம்மாவை தேடி ஒடியாந்துட்டான் பாம்பேல இருந்து அந்த படம் வந்தப்போ. இசை பிரம்மமையா இருக்கிறதுனால தானே வருது. இந்த பொள்ளாச்சி, நாங்க இருக்கிற கோயம்புத்தூர் பொள்ளாச்சி பக்கத்துல உடுமலைப்பேட்டை, அந்த ஒரு பாட்டுக்கு யானை வந்தது. அந்த ஒரு பாட்டுக்கு மட்டும் யானை வருமா? அப்போ வைதேகி காத்து இருந்தார். என்ன காட்டு போனா பாட்டு தெரியுமா? ராசாத்தி ஒண்ணு காணாத நெஞ்சி காத்தாடி போலாகுது. அந்த மெட்டுக்கு வந்திருக்கு யானை. முடியுமா? எல்லாம் நம்ம பேசலாங்க. திருவாசகம் எங்க இருக்கு? இன்னைக்கெல்லாம் நாங்கெல்லாம் பாடுறோம்னா ilaiyaraja தான் சார் காரணம். நம்மளால படிக்க முடியுமா? பொல்லாவினையே நின் பெரும் சீர் புகழுமாறு கொண்டாடுறாங்க, கொண்டு வராரு. புற்றில் வாழ் அறவும் அஞ்சே. நான்லாம் படிக்கதான் முடியும். படிச்சாலும் ஏறுமான்னு எனக்கு தெரியாது. சத்தியமா உங்களுக்கெல்லாம் ஏறுமான்னு தெரியாது. ஆனா ilaiyaraja எதை போட்டாலும் ஏறிடும். ஏதோ ஒரு மாய மந்திரம் போட்டு வச்சிருக்க சொக்கு பொடி.
புற்றில் வாழ் அழகும் அஞ்சேன், பொய்யதம் மெய்யும் அஞ்சேன், கற்றை வாழ் சடையம் மன்னல் கண்ணுதல் பாதம் நன்னி, மற்றுமோ தெய்வம் தன்னை உண்டென நினைத்த பெண்மார் கற்றில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சும் மாறே, அம்மனா மஞ்சு. இது பாருன்னா திருவாசகம். இதுக்கு காரணம் ilaiyaraja. அது ஒரு இசை பிரம்மம். அது யார் குறை சொன்னாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது. அதே மாதிரிதான் ஜேசுதாஸ் சொல்லியிருக்காரு, நான் வெறும் மெலோடியே பாடிட்டு இருந்திருக்கேன், அதை பண்ணி இதை பாடி இது ஹிட் ஆகும். சொன்னா சொன்னதுதான், சொன்னா சொன்னதுதான். என்ன பாட்டு தெரியுங்களா? அந்த சிவகுமார் படத்துல வர்றது, தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா சரியான ஹிட். ilaiyaraja கோசரம் ஜேசுதாஸ் பாடினார். எஸ்பிபி, இந்த ஜேசுதாஸ், ஜானகி, இதெல்லாம் ஒரு பெரிய அணி. எல்லாரையும் அந்த அளவுக்கு கொண்டு கட்டி இழுத்தார். அது ஒரு டீம், தேவலோகத்திலேருந்து வந்த ஒரு டீம் மாதிரி வச்சுக்கலாம் நம்ம. புரியுதா? எனக்கே தெரியுது சிவபெருமான் பக்கத்தால இருந்தாரு, கீழே அனுப்பி விட்டாரா என்னன்னு. இல்லைன்னா இது முடியாது சார். எதை தட்டுனா எந்த மியூசிக் வரும் கரெக்டா சொல்றாரே, அது யாரால முடியும்? எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் நாலேஜ் ஒருத்தனுக்கு ஒண்ணுல இருக்கலாம், ரெண்டுல இருக்கலாம், நூறுல இருக்கலாம், எல்லாத்துலயும் இருக்கு. அந்த இசை பிரம்மத்துக்கு எல்லாத்துலயுமே இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு பாட்டும் சரிங்க, ஒரு ரஜினிகாந்த் பாட்டா இருந்தாலும் சரி, படமா இருந்தாலும் சரி, கமலஹாசன் இன்னும் பாருங்க, இந்த பாட்டை பாட வச்சு எல்லாம் என் பையனை தூங்க வச்சிருக்கேன். தென்பாண்டி சீமையில தேரோடும் வீதியில மான் போல வந்தவனை யாரடித்தாரோ யாரடித்தாரோ. இதை பாடினா தூங்கிடுவா சார் என் பையன். அந்த காலத்தை சொல்றேன். இந்த பாட்டை பாடினா சத்தியமா என் பையன் தூங்கிடுவான். எங்க சார் அவர் எங்க இருக்காரு? பாட்டு மட்டும் இந்த உலகத்துல வெல்லாது, மேல மட்டும் இருக்கு. இருந்து என்ன பண்றது? பாட்டு தான் அது. வாசிக்க ஆள் வேணும்ல, வாசிச்சாதான் அது இனிமை தெரியுது. அவருடைய இனிமை எங்க இருந்து தெரியுது? வாசிச்சா மட்டும்தான் தெரியும். மேல இருக்கு சிவன் சொத்து, நாதஸ்வரம் இருக்கு சிவன் சொத்து. அதை வாசிக்கிறது யாரு? ilaiyaraja. மகுடி எடுத்து ஊதுனாதான பாம்பு ஆடுது. ஊதணும்ல, என்ன மகுடி எடுத்து ஊதணும்ல, அதுதான் தியாகராஜ பிரம்மம் மாதிரி. அது ஒரு பிரம்மம், அதுதான் மனித ரூபத்துல இருக்கு. அப்படிதான் நம்ம கனெக்ட் பண்ணிக்கணுமே தவிர அதெல்லாம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு ஞானி அவர். ஞானிகள்லாம் சொல்லலாம், அதெல்லாம் தாண்டியே சொல்லலாம்.
எவ்வளவு பாட்டு, எவ்வளவு பாட்டு, வாழ்க்கையே வந்து இசைக்கே அர்ப்பணிச்சிருக்கிறார். சாப்பிடுறது, தூங்குறது எல்லாம் இசையோடயே முடிஞ்சிருக்கு. ரமணனை பத்தி எல்லாம் பாடியிருக்காரு சார். நீங்க எல்லாம் கேட்டீங்கன்னா அசந்துருவீங்க. இந்த பிச்சை பாத்திரம் அதெல்லாம் அப்பயே போட்டார் 10 வருஷம். இப்ப வந்தது நான் கடவுள், அதுக்கு முன்னாடியே போட்டார் அதெல்லாம். அதனால ஒரு தெய்வ பிறவி சார். படிப்பறிவே இல்ல, எப்படி வரும் இவ்வளவு ஞானம்? இவ்வளவு எல்லாத்துலயும் இப்படி ஒரு ஞானம் வரும். படிச்சவன் பாட்டை கெடுத்தா, எழுதுனவன் ஏட்டை கெடுத்தாங்க மாதிரி படிக்காத ஒரு மேதை. அதெல்லாம் இறை ஞானத்தாலதான் வருது. அதனாலதான் ஞானிங்கிற பேரும் வந்திருக்கு. ஞானிங்கிற பட்டத்தினால இவர் வந்து ஞானி, அவர் அஞ்ஞானிலாம் இவர் சொல்றாங்க. அதெல்லாம் தாண்டது. அது பிரம்ம வஸ்து, அது வஸ்துன்னு தான் சொல்லணும். இல்ல ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒண்ணுக்கு ஒண்ணு சம்மந்தமே இல்லை. இன்னைக்கு எல்லாம் பாருங்க, இன்னைக்கு அதுல இருந்து தான் வந்து இளையராஜாவில இருந்து தான் காப்பி அடிக்கிறார். சிவாஜி எப்படி நடிப்புக்கு அதே மாதிரி இசைக்கு ilaiyaraja. அனிருத்து கூட ஒரு பாட்டு எடுத்திருந்தாரு, ஒய் this கோல வரி கோல வெரி வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி வேணும், அந்த பாட்டு. ஆனா ஒரு பிரம்மா அது கண்டுக்கலன்னு வச்சுங்க, ரொம்ப காப்பி அடிச்சா இல்லை என்ன இருந்தாலும் நம்ம சொத்து கொல்ல போதுங்கிறப்ப ஒண்ணு ரெண்டு கேட்க தானே செய்வாங்க. இப்ப கூட ஒரு படத்துல ஏதோ சர்ச்சையா இருக்கு, நான் சரியா பார்க்கல. ilaiyaraja சொல்லியிருக்கிறாரு, என் பாட்டை ஏன் எடுத்தீங்க? எடுக்கிறது பிரச்சனை இல்லை, ஒரு வார்த்தை சொல்லிட்டு எடுத்துக்கலாம், புரியுதா? அவங்ககிட்ட சொல்லிட்டு எடுத்தா அவர் வந்து சொல்ல போறது இல்லை. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகா ஞானிய யார் குறை சொன்னாலும் இந்த தமிழகம் ஏத்துக்கவே ஏத்துக்காது. ஏன்னா இவர் வரிசையை குறை சொல்லி குறை சொல்லியே பிரபலமாகலான்னு பாக்குறாரு. ஆண்டாள் நாச்சியாரை குறை சொன்னாரு, அப்போ ஒரு பெரிய பிரம்மம் கட்டி எழுந்தது. அது வேஸ்ட், பொய். அதனால ஒன்னும் சாதிக்கலாம் முடியாது, புரியுதா? சர்ச்சை பேச்சு பேசுறதுனால எந்த சாதனையும் வந்துடாது. சும்மா விளம்பரம் வேணா வருமே தவிர வராது. நீ அமைதியா இருந்து பாரு, தானா எல்லா காரியமும் நடக்கும். ilaiyaraja இவ்வளவு அடிச்சு இவ்வளவு நாளும் அவ்வளவு பிரம்மம், அது பேசாம தானே இருக்கு, அமைதியா தானே இருக்கு. சொல்லும் பேசும்போது சொல்லுவார் ilaiyaraja, வந்தாலும் நஷ்டம் இல்லை, வராட்டியும் நஷ்டம் இல்லை. அதான் பிரம்மம். வந்தாலும் நஷ்டம் இல்லை, வராட்டியும் நஷ்டம் இல்லை. பாட்டுக்காக என்கிட்ட வந்தாலும் நஷ்டம் இல்லை, வராட்டியும் நஷ்டம் இல்லை. அதனால இளையராஜாங்கிறது ஒரு இசை பிரம்மங்க. அதை பத்தி பேசணும்னா இன்னும் ஒரு நாள் பக்கம் பேசிட்டே போகலாம். ஒவ்வொரு பாட்டும் அப்படி ஒரு பாட்டு, மியூசிக் அந்த மாதிரி உள்ளே இருந்து வர மியூசிக் எல்லாமே அப்படி. அக்கறை சீமை ட்விட்டர் வந்த காலம் அதெல்லாம். அப்போ இப்பெல்லாம் என்ன குடிக்கலாம் பாட்டு போடுறான். இப்ப இவன் ஒய்திஸ் கொலவரி அவர் போட்டா சொர்க்கம் மதுவிலே சொத்து அழகி மது தரு சுகம் சுகம் இன்பம் இரவு அப்படி ஒரு பாட்டு மொட்டையா தாங்க இருக்கும், மொட்டை பாட்டு. அது உள்ள வந்து மியூசிக் வந்தா மட்டும்தான் அதை கேட்கறதுக்கு நமக்கு இனிமையா இருக்கும். ஆனா இதயம் வரையும் இனிக்கிறது ilaiyaraja பாட்டு. அதுவும் செஞ்சிருக்காரு. பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து ஒரு இந்த பாட்டை வந்து எல்லாரையும் டியூன் போட சொல்லியிருக்காரு. எல்லாம் ஒண்ணு ஒண்ணு போட்டு எடுத்து வந்திருக்கா. கடைசியா நான பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே சின்ன ராசா. எப்படி சார்? அதெல்லாம் வந்து ஞானம். அந்த ஞானம் இருக்கிறவங்க மட்டும்தான் அது பண்ணா மட்டும்தான் அழகு. ஏன்னா அது பிரம்மம்னு இன்னொரு சொல்றதுக்கு காரணம், தான் மனைவி இழந்தாங்க சார். இதெல்லாம் நேரடியா நாங்க பார்த்திருக்கோம். எந்த ஒரு புருஷனா இருந்தாலும் அப்படியே பேதலிச்சு போய் அப்படி கத்துவோம், அழுவோம், மண்டையை பிச்சுப்பான், எல்லாம் ஒண்ணு உண்மை செய்யும். கடைசியா தலையில கை வச்சு கொஞ்சம் அழுவாரு. கடைசியா தலையில கை வச்சு கொஞ்சம். இப்ப எடுத்துங்க, பெத்த பொண்ணு, பெத்த பொண்ணு பவதாரணி, மயில் போல பொண்ணு ஒண்ணு, பெத்த பொண்ணு போயிடு. அந்த சோகம் பூரா வெளியே இருக்கே, உள்ள இருக்கே தவிர வெளியே அவர் காட்டிக்கவே இல்லை. யாரா இருந்தாலும் கட்டி புரண்டு பிறண்டு பிறண்டு அது ஒரு தனி வஸ்து, தேவலோக வஸ்துன்னு தான் சொல்லணும் ilaiyaraja. அது ஒரு தனி வஸ்து. பாகவதால் தான் அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா நாளைக்கு ஒரு இடத்துல நேரடியா நான் பார்த்தது, கச்சேரியில இது மாதிரி வந்து அவங்களுடைய பொண்ணு இறந்துச்சு, இவர் கச்சேரி வாசிக்கணும், அந்த ஆள் அங்க போய் கச்சேரி வாசிக்கிறாரு. ஐயோ அப்படின்னு அவரு கச்சேரி வாசிக்கிறவரே பயப்படுறாரு, பயந்துட்டார். ஆனா இவர் 2 நாள் கட்சி நான் பக்கத்தால தான் இருந்தேன், இல்ல இப்படி ஒரு காரியம், அதனால என்ன, அது பகவான் கூப்பிட்டார் நான் வரேன் அப்படிதான் இருக்கு. அவர் யாராவது இருக்க முடியுமா? யாராவது இருக்க முடியுமா? முடியாது. இசைங்கிறது இசை பிரம்மம். நிறைய நடிகர்களை நிறைய பேர், அது ஒரு டீம், நிறைய பேர் பெரிய லெவலுக்கு கொண்டு வந்தது. ilaiyaraja வந்து பாத்தீங்கன்னா ரஜினிக்குன்னா ஒண்ணு, கமலுக்குன்னா ஒண்ணு, சத்யராஜுக்குன்னா ஒண்ணு, ராமராஜுக்குன்னா ஒண்ணு, ராஜகிரனுக்குன்னா ஒண்ணு, மியூசிக்லேயே கொண்டு வருவாருங்க. இவருக்கு இந்த பேட்டர்ன் தான் நல்லா இருக்கும், நல்லா ஒர்க் அவுட் ஆகும்னு. அது பாத்தீங்கன்னா தெரியும், ரஜினி ஸ்டைலுக்குன்னு அந்த பாட்டுக்குன்னு அது கொண்டு வருவார். கமல்னா இப்படி. அதெல்லாம் வந்து இசைஞானி ilaiyaraja. உடனே வந்து நான் சொன்னேன், நான் எழுதின அண்ணாத்தே ஆடுறா ஒத்துக்கோ, ஆனா வெறும் பாட்டு மட்டும் இருக்கட்டும், அண்ணாத்தே ஆடுறா ஒத்துக்கோ ஒத்துக்கோ தென்னாட்டு வேங்க ஒன்றும் பண்ண முடியாது. சும்மா படிச்சுதான் பார்க்கலாம். பின்னாடி இருக்கணும்ல, டியூன் இருக்கணும்ல, இசை இருக்கணும்ல. இசை இருந்தாதானே ரீச் ஆகும்.
நீ மெடல் வாங்குற கவிஞராகவே இருங்க, தப்பு சொல்லவில்லை நாங்க. நீங்க மெடல் வாங்குற கவிஞராகவே இருங்க. ஒண்ணுமே இல்ல, ஒரே ரெண்டே ரெண்டு லைன் தான். மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, ஒன்ன மாலையிட. 365 நாள் ஓடுச்சு தமிழ்நாட்டுல. இதே தமிழ்நாட்டுல 365 நாள் ஓடுச்சு. அதுலயேதான் பாட்டிலேயே சொல்லியிருப்பார், பாட்டாலே புத்தி சொன்னேன், பாட்டாலே பக்தி சொன்னேன். டைட்டில் சாங்க ilaiyaraja பாடியிருப்பார். பாட்டுக்கு நான் பாடுபட்டேன், அந்த பாட்டுக்கள் பல விதந்தான். முடியுமா? ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு சம்பந்தமே இருக்காது. மியூசிக் அப்படி மியூசிக். அதான் சொன்னேனே, நட வாசிக்க சொல்றாரு, அந்த நடையே அந்த மேலகாருக்கு தெரியல. சரி, ஓ நடைய வாசிட்டாரு. இதெல்லாம் நாங்க பேட்டியில பார்த்ததுதான். நம்ம என்ன பக்கத்தாலேயா இருந்தோம்? ஓ நடைய வாசி, டின்டாக்கு டின் டின் டின்டாக்கு டின் டின் டின்டாக்கு டின் டின் டின்டாக்கு டின் டின், சந்தைக்கு வந்த கிளே ஜால சொல்லி பயங்கரம் சார், ரசிப்போம் அவருது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மடை திறந்து பூ அது வரைக்கும் பதிஞ்சிருக்குன்னா பாத்துங்க. நேற்றின் இரவிலே அப்படின்னு வரும். அவரெல்லாம் அப்படிதாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. அது ஒரு நம்ம வாழ்கின்ற காலத்துல அந்த வஸ்து பகவான் கீழே அனுப்பியிருக்காரு. அது சுகபோகமா நம்மள வாழ்த்தி நெஞ்சு வரைக்கும். ரொம்ப துக்கமான பீரியெல்லாம் நீங்க ilaiyaraja பாட கேளுங்க, மைண்ட் ரொம்ப டோட்டல் ரிலாக்ஸ் ஆயிடும். அந்த காந்த சக்தி அந்த பாட்டுக்கு இருக்கு. அந்த மியூசிக் பாட்டுக்குன்னா உடனே ஓ பாட்டு தான் அப்படின்னு நினைக்காதீங்க, அந்த மியூசிக் இருக்கு, புரியுதா? அதை உருவாக்குறது ilaiyaraja, புரியுதா? இதை பாருங்க, நிறைய பேர் வந்து நிறைய எல்லாம் வந்து இவரை பகச்சிக்கிட்டு போய் தனியெல்லாம் டியூன் போட்டு கடைசி ilaiyaraja தான் வந்திருக்காங்க. அப்படியே அவர் இல்லை, நிறைய படத்துக்கு காசே வாங்காம மியூசிக் போட்டுருக்காரு சார். பயந்துருக்காங்க இளையராஜாவை பார்த்துட்டு, காசே வாங்க. இதெல்லாம் தெரியுமா வெளி உலகத்துக்கு? 5 ரூபா கொடுத்தா பீத்திக்கிறான், 5 லட்சம் கொடுத்தா பீத்திக்கிறான். அதெல்லாம் சொல்றதே இல்லை. காசே வாங்க நிறைய படத்துக்கு போட்டிருக்காரு. பயந்துட்டு போயிருக்காங்க. பணம் என்ன இல்லைங்க, அவர் பேர்லாம் நான் சொல்ல விரும்பல. பணமா இல்ல, அது வேணாம், நீ நல்ல பெரிய லெவலுக்கு வா. அப்படிப்பட்ட மனிதருங்க ilaiyaraja. வேஸ்டா அவரை துன்புறுத்தாதீங்க. மனைவி இழந்தாச்சு, பச்சிலம் குழந்தை போயாச்சு. போனதுக்கு அப்புறமும் நீ வந்து அதையும் இதையும் எல்லாரும் போட்டு அவரை போட்டு இது பண்ணா அது தமிழ்நாட்டுக்கு கிடைத்த ஒரு அரிய பொக்கிஷம் சார், பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை துன்பப்படுத்தாதீங்க. இன்பம் கூட படுத்த வேணாம், தொல்லையே பண்ணாம நீங்க தனியா இருங்க. அது பாட்டு அது இருக்கும், நம்ம பாட்டு நம்ம இருக்கலாம். அதை ஏன் துன்புறுத்துறீங்க?
மனசையே வருத்துறீங்க. அந்த மனசை வருத்தினாலும் அவருக்கு ஒன்றும் ஆக போறதில்லை, அவர் எதையும் கண்டுக்கவும் போறதில்லை. சோ நம்மளுடைய கருத்துப்படி என்னதான் வந்து வரிகள் ரொம்ப பிரமாதமா இருந்தாலுமே, புரியுதா, வரிகள் பிரமாதமே இருந்தாலும் அங்க ஒரு எம்எஸ்வி இருக்கணும், இங்க ஒரு ilaiyaraja இருக்கணும். புரியுதா? எம்எஸ்சி இருந்தார்ல, இருந்ததுனாலதான் நான் கண்ணதாசன் வீடு வரை உறவு போடுறாங்கல்ல, மெட்டு மெட்டு வேணும்ல, இல்லைன்னா எப்படி கொண்டு போக முடியும்? அதனால எப்போதுமே ரொம்ப முக்கியம் மியூசிக் தான். பாட்டு ஒரு ஒப்பனை தான். மானே தேனே குயிலே மயிலேன்னு எதை வேணாலும் ilaiyaraja. சார், இளையராஜாவுக்கு விஷுவலே தேவையில்லை சார், நடிகரே தேவையில்லை. செந்தாழம்பூவில் வந்தாடும் தென்றல், டிரைவரை காட்டுங்க, கார் டிரைவரை ஓடுமே படம் 100 நாள் ஓடும். இல்ல ஆடு ஓடுறதை காட்டுங்க, தண்ணி ஓடுறதை காட்டுங்க, மழையை காட்டுங்க, ஓடுமே படம் 100 நாள் ஓடுமே. நடிகர் நடிகையே தேவையில்லை, மியூசிக் அவ்வளவு பவர், சூரியன் மாதிரி அது. இதெல்லாம் தானா வருது, சூரியன் மாதிரி பவர் அது. சூரியன் எப்படி 500 what, 1000 what, 2000 what, 5000 what எல்லாம் இருக்கும். நைட்ல பவரா இருக்கும், நைட்ல பவர். காலையில சூரியன் வந்தா எல்லாம் அமைஞ்சிடும். அதே மாதிரி சூரியன் அது, அதை தடுக்காதீங்க, அது ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகே, ஏன்னா எல்லாரும் வந்து அவரை இது பண்ணும்போது அவரே நிறைய எல்லாம் இழந்து அப்படி இருக்காரு. அது விதி, தர்மத்தின் விதி, அதை யாராலையும் மாற்ற முடியாது. உங்களுக்கா இருந்தாலும் நமக்கா இருந்தாலும் அது விதி. இந்த நேரத்துல போய் தன்னுடைய சுய விளம்பரத்துக்காக நான் பெரிய இமயமலையிலேயே இருக்கிற கவிஞர் அப்படியே இருந்தாலுமே நீங்க அவரை குறை சொல்லவே முடியாது. குறை சொன்னாலும் அதை ஏத்துக்கவும் முடியாது. ஏன்னா தமிழ்நாடு பூரா இந்த உரம்னு சொல்றாங்கல்ல, உரம். ஏன்னா உரம் போட்டா விளைச்சல் அதிகமா கிடைக்கும். அதே மாதிரி இளையராஜாங்கிற பாட்டோடைய உரம் எல்லார் உடம்புலையும் ஏறி இருக்கும். இளையராஜாவுடைய பாட்டோடைய உரம் எல்லார் உடம்புலையும் ஏறி இருக்கும். அதனால தயவு செய்து இந்த வாட்டி சொல்லிட்டீங்க, இனிமே இளையராஜாவை யார் குறை சொன்னாலும் ஏத்துக்க முடியாது. அது ஒரு இசை பிரம்மம், அது ஒரு வஸ்து அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஓகே, இன்னைக்கு உங்களுடைய கருத்துக்களையும் நீங்க தெரிவிங்க, நாங்க தப்புன்னு சொல்ல வரல. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க சின்ன வயசுல இருந்து ilaiyaraja மட்டும்தான் கேட்போம். முதல்ல எம்எஸ்சி கேட்போம், ilaiyaraja. இளையராஜான்னு ஒருத்தருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் கேசட், ரெக்கார்டு, சிடி, ட்விட்டர், சிலுக் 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 சிலுக்குன்னு சத்தம் கேட்டதெல்லாம் அவருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான். அதையும் உண்மையை சொல்லுவார், சிலுக் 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 இந்த பட்டனை வச்சு சுத்துறதுதான், அது எங்களுக்கு தெரியாது.
மொத்தத்துல இசையே ஒரு ஏமாத்து வேலை பாரு ilaiyaraja. மொத்தத்துல ilaiyaraja ஏன்னா அது பிரம்மம். ஏங்க, ஒரு டியூன்ல எஸ்பிபி இருப்பாரு, பாடுவாங்க, மாங்குயிலே பூங்குயிலே அதை கேட்டுட்டு அப்படியே ilaiyaraja வருவாராங்க. வந்து ராத்திரியில் பூத்திருக்கும் ஆங்குயிலே பூ, எப்படி சார் முடியும்? அப்படியே கட்டி பிடிச்சுப்பாரு ilaiyaraja எஸ்பிபி. அதுக்கு தான்டா நீ ilaiyaraja, உன்னால மட்டும்தான்டா அது முடியும், அதுக்கு தான்டா நீ ilaiyaraja. எல்லாம் ஒரே டியூனுங்கிறத சொல்ல வர்றாரு ilaiyaraja. மாங்குயிலே பாடுவாருங்க, இதெல்லாம் நேரடி விஷுவல். மாங்குயிலே பாடுவார், அப்படியே ராத்திரியில் பூத்திருக்குன்னு கொண்டு வந்து ஜாயின் பண்ணுவார். அது பிரம்மத்தால தானே முடியும். ஏன் பாடுற எஸ்பிபியாலே சொல்ல முடியலையே, கட்டி பிடிச்சிக்கிறாரு. அதனால ilaiyaraja ஒரு இசை பிரம்மம். அவரை வந்து யாரும் குறை சொல்லாதீங்க. நீங்க ஞானின்னு சொல்ல வேணாம், அஞ்ஞானின்னு சொல்ல வேணாம், அதுக்கும் மேல அவர், அதுக்கும் மேல அவர். அதனால எங்களுக்குள்ள ஆதங்கம், அதனால நாங்க வந்து இதை பேசிட்டோம். ஓகே, இனி வரும் காலங்கள்லையும் சரிதான், இனி வந்து இந்த உலகம் இல்ல வரைக்கும் ilaiyaraja பாட்டு அழியவே அழியாது. அந்த சப்தம் எந்த இங்க மட்டும் இல்லை, நாங்க ஃபாரின்லாம் கேட்க போதெல்லாம் மலேசியா, சிங்கப்பூர், இப்படி எல்லா தமிழ் எங்க எல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் ilaiyaraja இருக்கு. ஓகே, இனிமேல் வந்து இனி வரும் எதிர்காலங்கள்ல அவரை யாரும் இகழ்ந்தும் பேச வேண்டாம், புகழ்ந்தும் பேச வேண்டாம். நான் சொல்ல புரிஞ்சுங்க, இகழ்ந்தும் பேச வேண்டாம், புகழ்ந்தும் பேச வேண்டாம். அது ஒரு மெய்ஞான பொருள். ஓகே, நன்றி, வணக்கம்.